அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சுக்கிரன் சந்திரன் இணைவை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒரு ஆண் ஜாதகத்திலோ அல்லது பெண் ஜாதகத்திலோ சுக்கிரனும் சந்திரனும் எந்த பாவத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது இனிமைக்காரகன், சந்தோஷக்காரகன். சந்திரன் அப்படிங்கிறது சபலக்காரகன், மனோக்காரகன். இப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜாதகத்துல லக்னத்துல இருந்தா அந்த ஜாதகருடைய எண்ண ஓட்டங்கள் எப்பொழுதுமே கலை, நுணுக்கம், காமம், காதல், ரசனை, உல்லாசம், சல்லாபம் இதை பத்தியே திங்க் பண்ணிட்டு இருக்கும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரன் இருந்தா அவ்வளவு தேன் ஒழுக பேசுவாங்க. சந்திரன்னா தேன், தேன் ஒழுக பேசுவாங்க. காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் உச்சம். அப்போ எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இருக்கிறது அந்த ஜாதகருடைய பேச்சு ரொம்ப மென்மையா, தன்மையா, இதமா, சாந்தமா, அமைதியா, ஆனந்தமா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா பேசுவார். அதே சமயத்துல பணங்காசுக்கும் குறைவு இருக்காது. மூன்றாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் இருந்தா இந்த ஜாதகருடைய செயல்கள், எண்ணங்கள் யாவுமே சிற்றின்ப விஷயத்தை நோக்கித்தான் இருக்கும். காதல் நோக்கித்தான் இருக்கும், காமத்தை நோக்கித்தான் இருக்கும், சபலத்தை நோக்கித்தான் இருக்கும். பெண்பால் அதிகமாக ஈர்ப்பு. காரணம் என்னன்னா அந்த காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம்ங்கிறது மூணு ஏழு பதினொன்று இந்த ராசிகள்ல வந்து காலபுருஷனுக்கு மூணு ஏழு பதினொன்று ராசிகள்ல ராகுவுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால இந்த சுக்கிரன் சந்திரன் இணைவு அங்க இருக்கும்போது ஜாதகருக்கு எந்த வயதினராக இருந்தாலும் அவர் ரொமான்டிக் பிரியராகத்தான் இருப்பார். நாலாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இணைவு இருக்குன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் சந்திரன் நாலாம் இடத்துல இருந்தா அந்த ஜாதகருக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இதெல்லாம் நல்லா இருக்கும். சுகபோகங்களை பத்தி தான் அதிகமா திங்க் பண்ணிட்டே இருப்பார். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இருந்தா காதல், மகிழ்ச்சி, சந்தோஷம், பெண்களை பத்தி நினைக்கிறது, இனிமையா பேசுறது, காதல் கவிதைகள் எழுதுறது, ரொமான்டிக்லேயே எப்பவுமே இருக்கிறது, ரெமோ அன்னியன் ரெமோ மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இருக்கிறது தான். ஆறாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இருந்தா வேலை செய்யற இடத்துல காதல் ஏற்படும். அங்க அங்கேயும் வந்து சில விஷயங்கள் நடப்பதற்கு சுக்கிரன் சந்திரன் இணைவு காரணம். ஏழாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இருந்தா வரக்கூடிய மனைவி, வாழ்க்கை துணை அபரிதமான அழகா இருப்பாங்க, ரொம்ப சாமிங்கா இருப்பாங்க. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். எட்டாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இருந்தா விரசம், காமம் இதை பத்தி தான் அதிகமா என்ன ஓட்டங்கள் இருக்கும். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இருந்தா நீண்ட தூர பிரயாணம், சுத்துறது, அவுட்டிங் போறது, ஜாலியா இருக்கிறது இதெல்லாம் விரும்பும். பத்தாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இருந்தா அந்த ஜாதகர் நினைப்பு, தொழில் எல்லாமே பெண்கள், காதல், காமம், உல்லாசம், சல்லாபம், ரவுண்டிங், அவுட்டிங் இதை பத்தி தான் இருக்கும். பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இருந்தா ஜாதகருடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். என்னென்ன ஏ டு இசட் இருக்கோ அந்த ஆசைகள் பூரா சுக்கிரன் சந்திரன் காரகத்துவங்கள் வழியாக நிறைவேறும். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் நினைவு இருந்தா இத்தகைய நபர்களுக்கு போகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான்.
இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருந்தா இப்படி நடக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். இந்த கிரகத்தை வேற கிரகம் பார்த்தாலோ அல்லது சேர்ந்திருந்தாலோ பலன்கள் முற்றிலுமாக மாறுபடும். அதனால பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. பொதுவான பலன்களை உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தில் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். ஏன்னா ஒரு கிரக இணைவுங்கிறது அந்த செயலை தரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. வேற ஏதாவது ஒரு கிரகத்துடைய இன்ட்ராக்ஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த பலன்கள்ல முற்றிலுமாக மாற்றம் ஏற்படும். அதே சமயத்துல கிரக சேர்க்கையில இரண்டு கிரகங்களை எந்த கிரகம் வலிமையா இருக்கோ அந்த கிரகத்துடைய காரத்துவங்கள் அதிகமாகும், வலிமை குறைந்த கிரகத்தின் காரத்துவங்கள் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கணும். இரண்டு கிரகங்களுமே சம வலிமையில இருந்தா இரண்டுமே கரெக்டான அளவில் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இவை எல்லாமே பொதுவான தகவல் என்பதை கவனத்தில் கொள்ளவும், ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.